அந்த முதுமை வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் நினச்சா ஓடலாம், நினச்சா எழுஞ்சிக்கலாம், நினச்சா நிற்கலாம். அறுபது வயசுக்கு மேலே நீங்கள் நினைக்க மட்டும்தான் முடியுமே தவிர நிற்கவோ நடக்கவோ ஓடவோ முடியாது. எனக்கு மிக பிடித்த எழுத்தாளர் சுரதா சொல்லுவார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சின்ன வயசில் உனக்கு என்ன ஆசைன்னு கேட்கும்போது நான் கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்லாம் நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு அறுபது எழுபது தொட்டுட்டேன். இப்போ என்னுடைய பெரிய ஆசை எதுனா காலையில் பாத்ரூமில் வழுக்காமல் உட்கார்ந்து எழுந்துட்டாலே எனக்கு அது ஒரு பெரிய வாழ்க்கையாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொன்னார். நமக்கு இன்னும் அது தெரியாது. நமக்கு அறுபது வந்தால் தான் இதனுடைய ஆழம் தெரியும். எப்போ உங்களுடைய ஆன்மாவுக்கு பலம் கொடுக்கிற இளமை உங்களை விட்டு போகிறதோ அப்போதுதான் நம் எல்லோருக்கும் ஆண்டவனை பற்றிய சிந்தனையே வருகிறது. அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களெல்லாம் பிடிச்சி இங்கே உட்கார வச்சு, நீங்கள் ஆன்மீக கதவுக்கு வரலன்னா பரவாயில்ல, நாங்களே கதவை பெயர்த்து கொண்டு வந்து உங்கள் பக்கத்தில் நட்டு வைக்கிறோன்னு இப்படி ஒரு ஏற்பாடை நாங்கள் செய்திருக்கிறோம்.